எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள், ராசி பலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை 15/8/2025, தட்சிணாயனம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 30ஆம் நாள், தேய்பிறை. இன்றைய தினம் சுதந்திர தினம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 12:15 முதல் 1:15 வரை. மாலை நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய திதி சப்தமி திதி. இன்றைய யோகம் கண்ட நாம யோகம் மதியம் 1 மணி வரை, பின்பு விருத்தி நாம யோகம். இன்றைய கரணம் 2:43 வரை பத்திரை, பின்பு பவகரணம். இன்றைய நட்சத்திரம் 10 மணி வரை அஸ்வினி, பின்பு பரணி. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்தரம் அஸ்தம். கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் புதன் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நாளுக்கான நல்ல நிகழ்வை சற்று சிந்திப்போம். அதாவது சுதந்திர தினம், சுதந்திரமான ஒரு போக்கு, இதை நமக்கு பெற்றுத்தந்த எண்ணிலடங்கா சுதந்திர போராட்ட தியாகிகளையும் அதில் பங்கு கொண்ட மக்களையும் நினைவு கூர்ந்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஏன்னா நம்ம இன்னைக்கு நம்முடைய முன்னேற்றங்கள், நம்முடைய வளர்ச்சிகள், நம்முடைய வாழ்க்கை சூழல்கள் மாறுவதற்கு அடித்தளம் இட்டது இந்த சுதந்திர உணர்வு, சுதந்திரமான போக்கு. நம்ம நாட்டிற்கு கிடைக்கும் போது நம்ம என்ன செஞ்சிட்டோம், ரொம்ப சந்தோஷமா எல்லோருமே நமக்கு தேவையான விஷயங்களை செய்து கொண்டோம். இந்த நாடு வல்லரசு ஆயிடுச்சு. இந்த நாட்டின் முதல் குடிமகன் முதல் கடைக்கோடி குடிமகன் வரை இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்து பார்க்கக்கூடிய நினைக்கின்ற ஒரு அமைப்பில் இந்த இந்தியா வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பாரத தாய், இந்த பாரத மணி திருநாடை போற்றுவோம். இந்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு நன்றியை காணிக்கையாக்குவோம். சுதந்திர தின வாழ்த்துக்கள். ராசி பலன்கள் போவோமா? மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும் உங்கள் எண்ணம் மாறுபாடுகள் வர காத்திருக்கிறது. அதாவது என்ன செயல்பாடுகள் மாற்றம்னா, நீங்க ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சு செய்ய மாட்டேன்றீங்க, வேற வேற விஷயத்துக்கு டைவர்ட் ஆகுறீங்க. அதனாலேயே உங்களுக்கு சில தோல்விகள் சந்திக்க வேண்டிய அமைப்பு இருக்கிறது. இன்றைய நாள் பக்தி பூர்வமாக பயணிச்சு சில விஷயங்கள் வெற்றி நடை போட வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள் தான். மகிழ்ச்சிக்கு குறைவில்லை, வெற்றிக்கு பஞ்சமில்லை. எல்லா விதமான செயல்களிலும் நீங்கள் துணிந்து வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு உங்களுக்கு இன்று. மிதுன ராசி அன்பர்களே, குரு சுக்கிரன் சேர்க்கை, சந்திரனோட தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வர காத்திருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள் தான். இருந்தாலும் சில வார்த்தைகளை கவனமா இருக்கணும். கடகத்தை பொறுத்தவரையிலும் ஒரு வேலை வாய்ப்பு அமைப்புல போய் ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்றோம், அவங்க நமக்கு செஞ்சு கொடுக்குறாங்கன்னும் போது அவங்களோட நம்ம ஏர்ந்து போனாதான் அது நடக்கும். உங்களுக்கே எல்லாம் நடந்துன்னு நினைச்சா நடக்குமா? நீங்க அது மாதிரி செய்து இன்னைக்கு பகை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. கவனம், எச்சரிக்கை, நிதானம் தேவை உங்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். நிறைய மாற்றங்கள் உண்டு, ஏற்றங்கள் உண்டு, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இன்னும் நிறைய வெற்றி வாய்ப்பை வழங்க கிரகங்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. நன்றாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் வந்து சனியின் பிடி பார்வை இல்லை என்றால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதற்கு மாறாக குருவின் இரண்டாம் பார்வை, நான்காம் பார்வை இதெல்லாம் ஒரு சிறப்பை தான் தருகின்றது. உங்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை செல்வதற்கு கன்னிராசிக்காரர்களுக்கு இப்ப ரொம்ப வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்தி வெற்றி அடையுங்கள்.
துலாம் ராசி என்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு நல்ல ஒரு யோககரமான நாள் தான். ஆனால் இருந்தாலுமே ரெண்டு விஷயம் உங்களுக்கு எப்போதுமே துரத்தி கொண்டே இருக்கும். உங்களுடைய முயற்சி, என்ன செஞ்சாலும் நம்ம இப்படிதான் இருக்கிறோம். நீ 100 ரூபாய் தான் வருமானம், அந்த 100 ரூபாய்க்கு மட்டும் எஃபெக்ட் போட்டால் போதுமே நினைக்கக்கூடாது. நீங்கள் 1000 ரூபாய்க்கு எஃபெக்ட் போடும்போது தான் இப்போ 100 ரூபாய் கிடைக்கு. புரியுதுங்களா? நான் 100 ரூபாய்க்கு பண்ணனா எவ்வளோ கிடைக்கும்? 1 ரூபா தானே கிடைக்கும். அதனால உங்கள் முயற்சியில் கவனம் வையுங்கள், வெற்றி உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரை இதனால் வந்து சிறப்பான நாள் இருந்தாலும் உங்களை நீங்க வந்து மாத்திக்காதவர்களே எதுவும் மாறாது. புரியுதுங்களா? ஒரு சகமா வேலை செய்யறவங்க கிட்ட கூட நீங்க எப்படி பேசணும்னு பேச மாட்டேன்றீங்க. நீங்க தான் நீங்க தான் அப்படின்னு சொல்ற மாதிரி, நாங்க தான்ன்ற மாதிரி நீங்க தான் சொல்லிக்கிறீங்க. அப்பவே நீங்க வந்து உங்களோட தன்மையை மாற்றிக்கொள்கிறீர்கள். அதனால வந்து உயர்வு வேணும்னா கொஞ்சம் முதல்ல பணிவு வேணும், தன்மைகள் மாத்திக்கணும், வார்த்தைகள் கவனமா இருங்க, சண்டை சச்சரவுல போய் சிக்கிக்காதீங்க. பிள்ளைகளாக இருந்தாலுமே ஓரளவுக்கு மேல அவங்களுக்கு திட்டக்கூடாது. அதனால உங்களுக்கு இந்த நாள் சிறப்பான நாள் தான். ஆனா இந்த மாதிரி தன்மைகளை பெற்றிருந்தீங்கன்னா சிறப்படைவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள், லாபகரமான நாளாக இருந்தாலும் சில போராட்டங்கள், சட்ட சிக்கல்கள் இருக்கிறது. சகோதர வழியில் சில சட்ட சிக்கல் பிரச்சனைகள் உண்டு. கவனமும் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து கொஞ்சம் டென்ஷன் மிகுந்த நாள் தான். கவனமுடன் பயணம் பண்ணணும். ஏன் டென்ஷன் மிகுந்த நாள் அப்படின்னா, ரெண்டுல ராகு தனிச்சு இருக்கிறாரு. அவர் சில பல பிரம்மாண்டத்தை நோக்கி உங்களை ஓட சொல்றாரு. எது கிடைக்காத ஒரு பொருளை நோக்கி நீங்க ஓடுற மாதிரி தெரியும். அதனால ஆசை தப்பு இல்லை, பேராசை பெருநஷ்டத்தை உண்டாக்கும். அதனால் உங்களோட பிரச்சனையே அதுவாக தான் இருக்கும். தேவையில்லாததுக்கு ஆசைப்படுறது தான். தேவை எதுவோ அதை புரிந்து நடந்து கொள்ளுங்கள், வெற்றி உண்டு. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். நீங்க கொடுக்குற ப்ரெசன்டேஷன், நீங்க கொடுக்குற ஒரு எதிர்பார்ப்பு, நீங்க செய்கின்ற பணி, நீங்க செய்கின்ற வேலைகளில் நல்ல ஒரு வாய்ப்பு, ஒரு வெற்றி பிரகாசமா இருக்குது. அதனால ஜெயிச்சு காட்டுங்க, வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள். மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள் தான். வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் இருந்தாலுமே நம்ம என்ன செய்யணுன்றதே விட்டுடுவீங்க. நீங்களா ஒரு மைண்ட் செட் போயிடுவீங்க. 2ல சந்திரன் இருக்காரு. காலையில 6 மணிக்கு ஒண்ணு நினைப்பீங்க, 8 மணிக்கு உங்க மைண்ட் மாறி போயிடும். டக்குன்னு அதே டைவர்ட் ஆகி வந்துடுவீங்க. அதுதான் தவறு. நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அது நடத்துக்கிறதுக்கு ஒரு வழி பார்த்துட்டு அந்த வழியா போங்க. தொழில் கவனம், வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு தேடி வந்துகிட்டு இருக்கிறது. பயன்பெறுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.